ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவளுக்கு எதுக்கு தான் இந்த பேர் வந்ததுனே தெரியல. வாடாமல்லி, வாடாமல் இருக்கனால தான் வாடாமல்லின்னு பேர் வந்திருக்கா இல்லை என்னன்னு தெரியல. இதோட கலரும் சரி, பூவோட இது பாருங்க, அப்படியே கிட்டால நல்லா க்ளோஸாக பார்த்தா அது ஒரு டிசைனாக நல்லா அழகாக இருக்குது பார்க்க. சின்ன சின்னதாக மகரந்த மாரி இருக்குது பாருங்க. அப்படியே இந்த ரெண்டு இலை இந்த பூவோடு பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இது வந்து சாயந்தர நேரத்தில் இந்த சூரியன் அந்தி சாயிறப்ப இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சீரியல் பல்பு மாரி இதை வந்து அப்படியே ஜொலிக்குங்க. எத்தனை பேர் இது கவனிச்சிருக்கீங்க? இந்த இந்த கலரே அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. இதுதான் வாடாமல்லி கலருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது என்ன ஒரு கலரு இது. இந்த பூ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலரு பூவெல்லாம். ஆனால் வாசனை இருக்காது, ஆனால் நல்லாயிருக்கும் பார்க்க.